இது முடிவுறுகின்ற ஆட்சி அல்ல. இனி ஒரு கால் நூற்றாண்டு இந்த ஆட்சியையும் இந்த மக்களையும் இந்த இயக்கத்தையும் சுமக்கக்கூடிய இரும்பு மனிதர் மாண்பு தமிழக முதல்வர் இருக்கின்ற வரையில் இந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு என்பதே இல்லை. அடுத்து இன்னொரு அரை நூற்றாண்டுகளை சுமப்பதற்கு அடுத்த வாரிசாக அன்பிற்கினிய அருமை அண்ணன் உதயநிதி அவர் தயாராகி கொண்டிருக்கின்றார்.
அதாவது இன்னைக்கு திரு சேகர் பாபு அவர்கள் மக்களோட பிரதிநிதியா இருக்கிற ஒரு மீடியாவை மதிக்க தெரியாத, மக்களை புறக்கணிக்கிற, மீடியாவை புறக்கணிக்கிற சேகர் பாபு அவர்களுக்கு நாக்குல நரம்பே இல்லை இதை பத்தி பேசுறதுக்கு. உதயாநிதி அவர்கள், துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு, உதயாநிதி அவர்கள் ராஜேந்திர சோழனா. அப்பா பாப்பா துரைமுருகன் அவர்களே, உங்க சீட்ல அவர் உட்கார்ந்துருக்காரு. வயித்தெரிச்சலா இல்லையா உங்களுக்கு? வாழ்க்கை முழுக்க நீங்க திமுகக்கு உங்க வாழ்க்கையே அர்ப்பணிச்சுட்டு வேர்வையை சிந்தித்து ரத்தத்தை சிந்தித்து இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம உங்க வாழ்க்கையே முடிய போகுது. இந்த சமயத்துல கூட ஏன் சார் உங்களுக்கு இந்த ஜால்ரா வேலை? ஏன்னா அடுத்த எலெக்ஷன்ல அவருக்கு சீட்டு வேணுமே, அடுத்த வாரிசுக்கு அவருக்கு சீட்டு வேணுமே. சோ இன்னைக்கு வாரிசு அரசியல்ன்றது திமுக எந்த அளவுக்கு தலை தெரிச்சு ஆடுதுன்னு, தலை விரிச்சு ஆடுதுன்னு இதுவே ஒரு சான்றிதழ்.